ஏசாயா 40 அதிகாரம் 31 வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். எப்படி நாம் காத்திருக்கிறது? நம்முடைய ஜெபத்தில், தேவ சமூகத்திலே காத்திருப்பது. அனுதினம் நம்முடைய ஜெப வாழ்க்கை தேவ சமூகத்திலே காத்திருப்பது. சிடி ஸ்டட் என்கிற ஒரு தேவ மனிதர், வாலிப வயசில் அவர் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாலிபன், ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தார். அவருடைய தாயார் தினம் வேதம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், ஆண்டவரோட ஐக்கியத்தை காத்துக்கொள்ளணும் அப்படின்னு அவனுக்கு ஆலோசனை கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். வீட்டில் இருக்க வரைக்கும் சர்ச்சுக்கு போவது, ஜெபம், அந்த ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய சூழ்நிலை இருந்தது. இப்போ ஹாஸ்டலுக்கு போன பிறகு அங்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப், அங்குள்ள நண்பர்கள், வீட்டில் இருந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய சூழ்நிலை இல்லை. ஆனாலும் அவனுடைய தாயார் சொல்லிக் கொடுத்தபடி தினம் அதிகாலையில் எழும்பி ஒரு மணி நேரமாவது வேதத்தை தியானித்து ஜெபம் பண்ணுவானா ஒவ்வொரு நாளும்.
எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதே முருகன் மலை தர்காவும் இருக்கார். எல்லாரையும் சாட்சியாக வச்சு சொல்கிறேன், கிறிஸ்துவ மதம் நான் படித்த ஸ்கூல்கள் அதிகமாக இங்கே கிறிஸ்துவ ஸ்கூல் தான்.
மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு?
அந்த ஸ்கூல்களின் சத்தியமாகவும் சொல்கிறேன், நிச்சயமாக லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க முடியும், முடியும், முடியும்.
சிடி ஸ்டட் என்றவர் வந்து அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அவர் என்ன எழுதுறாருன்னா, நான் படிக்கிற இடத்துல வந்து தினமும் 1 மணி நேரம் தொடர்ந்து ஜெபம் செய்கிறேன் அப்படின்றார். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் ஜெபம் பண்ணாதப்ப எனக்கு ஒரு உற்சாகம் இருக்க மாட்டேங்குது. அதனால நான் தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறை 1 மணி நேரமாவது நான் ஜெபம் பண்ணிடுறேன் அப்படின்னு எப்போ நடந்த எத்தனையோ வருஷ காலத்துக்கு முன்னால் சிடி ஸ்டட் எழுதியிருக்காரு அம்மா. அந்த உதாரணத்தை எடுத்து mohan c lazarus சொல்றாரு. அதே மாதிரி நீங்களும் இருங்க, தினமும் 1 மணி நேரம் கர்த்தருக்காக ஜெபத்தில் செலவிடுங்க அப்படின்னு. இப்போ 1 மணி நேரம் இல்லை, 9 மணி நேரம் செலவு பண்ற ஆட்கள்லாம் இருக்குது. வீட்டு வேலையில மறந்து, கணவனை மறந்து, பிள்ளைகளை மறந்து, குடும்பத்தை மறந்து ஜபத்திலே இருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஜப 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 ஜ ஏசு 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 ஏசு, இது மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்களால மற்றவங்களுக்கு என்ன பயன்? இவங்களால அவங்க குடும்பத்துக்கும் பயன் இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கும் பயன் இல்லை. இதனால அவர்களுக்கும் இந்த ஜபத்தை 9 மணி நேரம் 1 மணி நேரம் பண்றாங்க, அவங்களுக்கும் பயன் இல்லை. அந்த விஷயம் இந்த mohan c lazarus அவர்களுக்கு தெரியாது. அந்த ஜபன்றதுக்கு வேற ஒரு அர்த்தம். இந்த ஜபம் பரலோகம் நரகன்றதுலாம் ஒரு கடினமான வார்த்தைகள். இப்போ பரலோகன்றது மேலே இருக்குதுன்றாங்க, அது ஒரு கடினமான, புரிந்து கொள்வதற்கு கடினமான வார்த்தை, ஹார்வர்ஸ்.
கிறிஸ்தவர்களுக்கு இதை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர், அது மாதிரி இந்த கடினமான வார்த்தைகளுக்கு ஒரு சாஃப்ட் நடைமுறையில் இருக்கிற வார்த்தை உங்களுக்கு தெரியாது. ஜபத்துக்கு நடைமுறையில் இருக்கிற வார்த்தை ஒன்று இருக்குது, நம்ம அன்றாட கை கொள்ளக்கூடிய வார்த்தை ஒன்று இருக்குது. அதனுடைய அதை எடுத்துட்டு வந்து இது கூட இவங்க சேர்க்க மாட்டாங்க. அந்த bible ரகசியம் மறைபொருள் இவங்களுக்கு தெரியாது, mohan c lazarus அவர்களுக்கு மற்றவர்களுக்கும். இதனால இன்னைக்கு காலகாலமாக bible படித்தோம், 10 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. பைபிளை திரும்பி திரும்பி படிக்கிறாங்க. நேற்று எனக்கு ஒரு ஐடியா வந்தது, என்ன வார்த்தை வந்தது எப்படின்னா, bible புரிஞ்சுட்டா அதை படிக்கவே தேவையில்லையே. எனக்கு bible புரியல, அதனால திரும்ப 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 படிக்கிறாங்க. எல்லா வேலைகளையும் நேரத்தை தங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கின்னு, தங்களை கண் பார்வையை கெடுத்துக்கின்னு இந்த பைபிளை திரும்ப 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 படிக்கிறாங்க. What is the use? புரிஞ்சுட்டா படிக்க தேவையில்லை. திருக்குறள் ஒரு முறை புரிஞ்சுட்டா மறுமுறை படிக்க தேவையில்லை. திருக்குறள் திருப்பி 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 படிக்கல, யாரும் படிக்கிறது கிடையாது. அதனால இந்த கிறிஸ்தவ ஒரு தரமான வழியில போயின்னு இருக்குது, தடம் மாறி போயின்னு இருக்குது, ஒரு தவறான வழியில போய் கொண்டு இருக்கிறது இன்றைய கிறிஸ்தவம். அக்காலம் முதல் இக்காலம் 2024 வரை ஒரு தவறான வழியில தான் போயின்னு இருக்குது இன்றைய கிறிஸ்தவம். ஒரு தேவையில்லாத வழி, ஒரு பயனில்லாத வழி, இதுல தான் போயின்னு இருக்குது இன்றைய கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்தவத்தை இவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால நமக்கு அவர்களுக்கு பயனில்லை. காலங்கள் வீணா போகுது, கஷ்டம் நம்மளை விட்டு போக மாட்டேது, பண கஷ்டம் போக மாட்டேது, மன கஷ்டம் போக மாட்டேது, குடும்ப பிரச்சனை போக மாட்டேது. இதுக்கெல்லாம் தீர்வு எங்கே இருக்குன்னா பைபிள் இருக்குது, வேதத்தில் இருக்குது. வாழ்க்கையை வேதம்ன்றது இந்த mohan c lazarus அவர்களுக்கு தெரியாது. ஒரு மணி நேரம் படி, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து மலையில போய் 3 பேர் கூட்டிட்டு போய் ஜெபம் பண்றாரு. அப்போ அவங்க தூங்கிறாங்க. அவர் நடுவில் வந்து பார்த்து தூங்குறத பார்த்து 1 மணி நேரம் எனக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்றார். 1 மணி நேரம் கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? இன்னைக்கு 1 மணி நேரம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறீர்களா? இன்று 1 மணி நேரம் அவர்களுக்கு வீட்டு பாடம், பள்ளி பாடம், ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கிறீர்களா? அது இந்த mohan c lazarus தெரியாது. இந்த bible ரகசியம் மறைபொருள் இந்த mohan c lazarus தெரியாது. மனிதனை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த bible, கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த bible என்றது அந்த mohan c lazarus தெரியாது. மனிதனுடைய முன்னேற்ற பாதைக்கு வழி சொல்லுது இந்த வேதம் அப்படின்றது mohan c lazarus தெரியாது. ஒரு கதைகளையும் மேற்போக்கான விஷயங்களையும் தான் அர்த்தங்களை சொல்லிட்டு போயிட்டு இருக்காத. பைபிளை மையமாக வச்சு நம்முடைய வாழ்க்கையை விளக்கினவர் mohan c lazarus கிடையாது. 1 மணி நேரம் இன்னைக்கு ஒரு எழுத்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நம்மளுக்கு மனசு வருதா? நம்மளை கட்டுப்படுத்தி பிள்ளைகளை நம்ம படிக்கும் பிள்ளைகளை 1வது 2வது 3வது 4வது படிக்கிற பள்ளி பருவத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க நமக்கு மனசு வருதா? அவங்க பக்கத்தில் உட்காரத்துக்கு மனசு வரல. என்ன அவங்கள படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுறோம். நம்ம ஜெபம் பண்ணால் பிள்ளை படிச்சிடும். படிக்காது.
படிக்காதே, நீ படிப்பை சொல்லி கொடுத்தா, கல்வி படிப்பை சொல்லி கொடுத்தா தான் புள்ள படிக்கும். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க படிக்காத வீணா போச்சு. ஏன் பெற்றோர் படிக்கல, படிப்பு சொல்லி கொடுக்கல? ஆலயத்துக்கு கூட்டின்னு போறான், வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல 4 நாள், வருஷத்துல எத்தனை நாள் ஆலயத்துக்கு போறாங்க. ஒரு மணி நேரம் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கவில்லை ஒரு வருஷத்துல. ஒரு நாளும் ஆலயத்துக்கு செல்லாத bible படித்த விஜயகாந்த் அவர்கள் கரெக்டா சொல்றார், சரியா சொல்றார். ஜாதி மதம் சும்மா அப்படின்றார். அதனால இன்னைக்கு ஜாதி மதம், ஜாதி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. அது மிருக ஜாதி, நீர் வாழும் ஜாதி, மனித ஜாதி, பறவை ஜாதி, இது ஜாதி. மனுஷன்ல ஜாதி பிரிவினை கிடையாது. இதை நம்ம ஃபாலோ பண்ணா முன்னேற்றம் அடைய மாட்டோம். மதம் என்றது ஒரு வாழ்வியல் கோட்பாடு. அந்த மதத்தை வாழ்வியல் கோட்பாடு நம்ம கையாளணும். அந்த கோட்பாடு எங்கடா இருக்குதுன்னா வேதத்தில் இருக்குது. அதை சொன்ன வேத விற்பகர்கள், வேதத்தை விளக்குகிறவர்கள் ஒருவரும் இருக்க முடியாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.